இந்த உலகிலேயே மிக பெருசான, பழமையான, பயங்கரமான காடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தென் அமெரிக்கால இருக்கிற நம்மளுடைய amazon மலைக்காடு தான். இந்த இடத்துல மனிதர்கள் அறிய முடியாத நிறைய மூலிகை தாவரங்களும், செடி கொடிகளும், மரங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய நதிகளும் இருக்கு. சூரிய ஒளி கொஞ்சம் கூட நுழைய முடியாத அளவுக்கு ரொம்ப அடர்த்தியான மரங்களும் நதிகளும் சூழ்ந்த இந்த இடத்துல நிறைய அதிசயங்களும் அடங்கியிருக்கு. பூமியில உருவாகிற கார்பன் டை ஆக்சைடுல அதிகம் உட்கொள்வது இந்த காடு தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காட்டுல 3 மில்லியன் பூச்சிகளும் 10,000க்கும் அதிகமான பல்லாயிரக்கணக்கான விலங்குகளும், அது மட்டும் இல்ல உலகத்துல நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாத அரிய வகையான பேர்ட்ஸும் இங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்ல 3000க்கும் அதிகமான பழங்கள் இங்க விளையுது. அதுல வெறும் 200 வகை மட்டும்தான் நம்மளோட உலகத்துல நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த காட்டுல தான் ரொம்ப பழமையான நாகரிகம், அதாவது பழங்குடியினர் நாகரிகமும் இருக்கு. மூத்த குடி அப்படின்னு கருதப்படும் மாய நாகரிகமும் இங்க தான் அதிகம். அதுக்கப்புறம் பிரானா வகை மீன்கள், அதாவது உலகத்திலே ரொம்ப கொடிய வகையான மீன்களும் இந்த இடத்துல தான் இருக்கு. இங்க வாழற பழங்குடியினர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கனெக்டிவிட்டி இந்த உலகத்துல கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம், இந்த காடுகளோட எல்லை 4 நாடுகளோட எல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பார்க்க போறதா ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க வந்து பறக்கும் ஆறு இருக்கு. அந்த பறக்கும் ஆறு எதனால உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காட்டுல இருக்கிற மொத்த ஆத்தோட நீரை வந்து மரங்கள் உறிஞ்சு அது வெளியேற்ற அந்த நீராவி தான் வந்து இந்த amazon காடு முழுக்க படர்ந்து மேல இருந்து பார்க்கும்போது அந்த காட்டையே மூடி இருக்கிற ஒரு ஆறு மாதிரி தெரியுதான். ஸோ இந்த பறக்கும் ஆறு ரொம்ப விசித்திரமானது. இந்த பறக்கும் ஆறு மட்டும் இல்லைங்க, இந்த காட்டுல இன்னும் நிறைய அதிசயங்களும் இருக்கு. இன்னும் 100ல 50% ரகசியம் கூட இந்த amazon காடை பத்தி கண்டுபிடிக்கல எந்த விஞ்ஞானர்களும் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க.